என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். யோசுவா அப்படியே செய்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எரிகோவின் வெளியிலிருந்து யோசுவா தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒருவர் எதிரே நிற்பதை பார்க்கிறான். யோசுவா அவரிடத்துல போய் கேட்கிறான். பதிமூன்றாவது வசனம் பிற்பகுதி, நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று. இப்படி கேட்டதும் அவர் சொல்லுகிறார், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்திருக்கிறேன். இதை கேட்டதும் யோசுவா என்ன செய்கிறான் என்றால், தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்கிறார். அப்படி கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. யோசுவா அப்படியே செய்தான். கர்த்தரை அறிந்ததும் கர்த்தருக்கு முன்பாக பணிகிறான், அர்ப்பணிக்கிறான். அர்ப்பணித்தவனின் அடையாளம் என்ன தெரியுமா? கர்த்தரிடத்துல கேட்டு கர்த்தர் சொல்வதை அப்படி செய்வதுதான். நாம் நம்மை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்தேன் என்று எத்தனையோ பாடல்களை பாடுகிறோம். உண்மையாய் நாம் நம்மை அர்ப்பணிப்பதின் அடையாளம், கர்த்தாவே எனக்கு இதை செய்யுங்க, எனக்கு இப்படி செய்யுங்க என்று கேட்பதல்ல. மாறாக உமது அடியேனுக்கு நீர் சொல்வது என்ன, நீர் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடென்று, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது. அப்படியே யோசுவா செய்தான். அர்ப்பணிக்கிறவனின் அடையாளம் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு அப்படியே செவி சாய்ப்பது, அப்படியே செய்வது. தமஸ்குவுக்கு போகிற வழியில கர்த்தர் பவுலை சந்தித்த போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் என்று தம்மை வெளிப்படுத்தினதும் தன்னை அர்ப்பணிக்கிறான். அவருக்கென்று அர்ப்பணித்து கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? ஆண்டவர் சொல்லுகிற, நீ தமஸ்குவுக்கு போ, அங்கே தெரிவிப்பேன் என்று. தமஸ்குவுக்கு அங்கே போகிறான். அங்கே அவனுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அப்படியே செயல்பட தன்னை முற்றிலுமாய் விட்டு கொடுத்தான். தேவ சமூகத்தில் உண்மையான அர்ப்பணிப்பு.
அது நம்மில் வெளிப்படுவதாக. கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிறார். சில காரியங்களை நமக்கு செய்ய விரும்புகிறார். அதற்கு தடையாய் இருக்கிறவைகளை நம்மை விட்டு அகற்ற விரும்புகிறார். கர்த்தர் நம்மோடு பேசும்போது அப்படியே செய்தான் என்று யோசுவாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படியே நாமும் இடைப்படுவோம், நாமும் செயல்படுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்து சாட்சியாய் நிறுத்துவாராக. எப்படி யோசுவாவை இஸ்ரவேலர் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மையாய் நிறுத்தினாரோ, அப்படியே கர்த்தர் நம்மை நிறுத்துவாராக. அர்ப்பணிப்போம். அப்பா சொல்வதற்கு அப்படியே செவிசாய்ப்போம், அப்படியே செய்வோம். நம்மை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவார். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, யோசுவா தன்னை அர்ப்பணித்து நீர் சொல்லுகிறதை அப்படியே செய்தது போல நாங்களும் எங்களை முழுமையாய் அர்ப்பணித்து உம்முடைய வார்த்தைகளுக்கு அப்படியே செவி சாய்க்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.